sri lanka தேசிய கட்சிகளை இணைத்துக் கொள்ளாமல் தமிழ் தேசிய கட்சிகளை இணைத்துக் கொண்டு இந்த சபைகளை பலமாக கைப்பற்றுவதற்குரிய வாய்ப்பு இருக்கும் என்ற ஆலோசனை சொல்லப்பட்டது. எங்களுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் சொன்னதற்கு அமைவாக எதிர்வரும் தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவதற்கு சகல தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றாக இணைந்து செயற்பட வேண்டும் என்ற கருத்தினை சிலர் தனிப்பட்ட முறையில் போட்டியிட வேண்டும் என்று சொல்லுகின்றவர்கள் உண்மையில் கட்சியை வளர்ப்பதற்குரிய நோக்கமுடையவர்களாக இருக்க மாட்டார்கள். அதாவது இடதுசாரி கட்சியைச் சேர்ந்த, சிவப்பு கட்சியைச் சேர்ந்த ஜனாதிபதி வந்திருக்கின்றார். திருட்டுக்கள், மோசடிகள், கொலைகள், கொள்ளைகள், இதைவிட கடத்தல்கள், கப்பம் வாங்குதல் போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்ற விடயம் கூட இருக்கின்றது. தற்போது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கின்றது, ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைவாக கலைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் பாராளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பானது ஒன்றாக ஒற்றுமைப்பட்ட நிலையில் போட்டியிட வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஊடக சந்திப்பை நடாத்தி இருக்கின்றார். அந்த சந்திப்பின் போது அவர் முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். தமிழர்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும், தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். அந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஓர் அணியாக, ஒரு கட்சியாக அது தேர்தலில் முகம் கொடுக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் கடந்த காலத்திலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றுபட்டு தான் இயங்கி வந்தது. அதிலும் குறிப்பாக கடந்த காலத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல் நெருங்கிய காலத்தில் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வதற்காக இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்ட பின்னர் ஒன்றாக இணைகின்ற பட்சத்தில் அதிகமான உள்ளூராட்சி சபை ஆசனங்களை கைப்பற்ற முடியும் என்றும், அதன் மூலமாக sri lanka தேசிய கட்சிகளை இணைத்துக் கொள்ளாமல் தமிழ் தேசிய கட்சிகளை இணைத்துக் கொண்டு இந்த சபைகளை பலமாக கைப்பற்றுவதற்குரிய வாய்ப்பு இருக்கும் என்ற ஆலோசனை சொல்லப்பட்டது. ஆக உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு மாத்திரம்தான் இந்த விடயம் சொல்லப்பட்டது. மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம். இந்த தேர்தலின் போது தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றாக பயணிக்க வேண்டும், ஒரே சக்தியாக தேர்தலில் முகங்கெடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழரசு கட்சியின் விருப்பமும் தமிழ் தேசிய கட்சிகளின் விருப்பமும். ஆகவே எங்களுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் சொன்னதற்கு அமைவாக எதிர்வரும் தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவதற்கு சகல தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றாக இணைந்து செயற்பட வேண்டும் என்ற கருத்தினை யாழ்ப்பாணத்தில் வலியுறுத்தியிருந்தார். அந்த கருத்தினை சகல மாவட்டங்களிலும் இருந்து வந்தவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அம்பாறையா இருக்கலாம், திருகோணமலையாக இருக்கலாம், வன்னி தேர்தல் மாவட்டமாக இருக்கலாம். இந்த மாவட்டங்களில் ஒன்றாக இணைந்து போட்டியிடுகின்ற போது அதிகமான ஆசனங்களை கைப்பற்றுவதற்கு உரிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த கட்சிகள் சிதறுண்டு போட்டியிடுகின்ற போது ஆசனங்களை கைப்பற்றுகின்ற அந்த வாய்ப்பும் சிதறுண்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. சிலர் தனிப்பட்ட முறையில் போட்டியிட வேண்டும் என்று சொல்லுகின்றவர்கள் உண்மையில் கட்சியை வளர்ப்பதற்குரிய நோக்கமுடையவர்களாக இருக்க மாட்டார்கள், கட்சியை சிதைப்பதற்குரிய நோக்கமுடையவர்களாகத்தான் இருக்க முடியும். அதாவது தனித்து நின்று போட்டியிடுவது என்பது மக்களின் அபிப்பிராயத்திற்கு எதிரான ஒரு செயல்பாடாக இருக்கும். அதிகமான ஆசனங்களை கைப்பற்றுவதற்குரிய வாய்ப்பும் இருக்க மாட்டாது. எனவே பாராளுமன்றத்தில் ஒரு சக்தியுள்ள ஒரு பெருங்கட்டமைப்பாக இருப்பதற்கு நாங்கள் இணைந்து போட்டியிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளதும் தமிழரசு கட்சியினதும் நிலைப்பாடு. தற்போது புதிய ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்றிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக 76 ஆண்டுகளின் பின்னர் புதிய ஜனாதிபதி, அதாவது இடதுசாரி கட்சியைச் சேர்ந்த சிவப்பு கட்சியைச் சேர்ந்த ஜனாதிபதி வந்திருக்கின்றார். இதுவரை காலமும் பச்சை கட்சியும் நீல கட்சியும் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கின்றன. அவை செய்திருந்த போதிலும் கூட தேசிய இனப்பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. பல்வேறுபட்ட முரண்பாடுகளும் சிக்கல்களும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது சிவப்பு கட்சியினர், அதாவது இடதுசாரி கட்சி, தொழிலாளர் நலன் சம்பந்தமாக ஏழை மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. இந்த கட்சியாவது இலங்கையில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்கின்ற விடயமும், அதே போன்று மேய்ச்சல் தரை பிரச்சனையாக இருக்கலாம், கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனையாக இருக்கலாம், அதையும் விட தொல்லியல் பிரச்சனை என்று இருக்கின்றது, காணிகளை ஆக்கிரமிக்கின்ற செயல்பாடு என்று இருக்கின்றது, திருட்டுக்கள், மோசடிகள், கொலைகள், கொள்ளைகள், இதைவிட கடத்தல்கள், கப்பம் வாங்குதல் போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்ற விடயம் கூட இருக்கின்றது. எனவே இந்த புதிய அரசிடமிருந்து, புதிய ஜனாதிபதியிடமிருந்து மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் நீதி, நியாயம், உண்மை என்பவற்றை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். எனவே கைதிகள் விடயங்கள், கைதிகள் சிறையில் காணப்படுகின்றார்கள். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் நீண்ட காலமாக மக்களின் போராட்டத்தின் மத்தியில் ஒரு சாதாரண விடயம் செய்யப்படாமல் இருக்கின்றது. மயிலத்தமடு மாதவனை பிரச்சனையும் செய்யப்படாமல் இருக்கின்றபடியால் தயவு செய்து புதிய ஜனாதிபதி அவர்கள் தமிழ் மக்களின் நம்பிக்கை பெறுவதாக இருந்தால் இந்த உடனடியாக தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும். ஒரு காலம் தேவை என்று சொன்னால் அந்த உரிய காலத்தில் அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். ஆகவே ஊழல் மோசடியற்ற, திருட்டுகளற்ற, கடத்தல்கள் கப்பங்கள் இல்லாத, வீண் விரய ஏற்படுகின்ற நிலைமையை உருவாக்காத ஒரு சிறந்த ஆட்சியை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று கௌரவ அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்களிடம் நாங்கள் மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய செயற்பாடுகள் சரியாக அமைகின்ற போது சிறுபான்மை இனத்தவர்களும் பெரும்பான்மை இன தலைவர்கள் மீது நம்பிக்கை கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.